This is the only film they meet in the last scene, so I recommended you அப்படின்னாரு.
சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
இப்போ நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ் ஏதோ ஒரு படத்துக்கு இல்லை ஏதோ ஒன்று வருதுன்னா இந்த இது வந்து அவங்க அப்படிதான் வாங்கியிருப்பாங்க.
இந்தியன் பனோரமா national award ரெண்டு கேட்டகரி. அதுக்கு ஜூரியா நீங்கள் போகும்போது வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளிலும் இருந்தும் படம் தேர்ந்தெடுக்கப்படணும். அது கம்பல்சரி.
கம்பல்சரி. ஓகே.
30 நாளில் 150 படங்கள் பார்க்கணும். இது வரைக்கும் எந்த மொழியில் படம் பண்ணலையோ அந்த மொழியில் போய் ஒரு படத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. அது சொதப்பலாக இருந்தாலும் அதை தேர்ந்து தான் எடுத்து ஆகணும். ஏன்னா அதே மாதிரி நேஷனல் அவார்டுக்கு அதையும் கொண்டு வந்து அனுப்புவாங்க. எனக்கு தெரிஞ்சு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமாக எல்லாரும் உட்காந்து படம் பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
ஸ்டேட் ஸ்டேட் வைஸ் பிரிச்சிருவாங்க. இதில் லாபி நடக்குது, இதில் வந்து வேண்டிய படங்களுக்கு கொடுக்குறாங்க, வேண்டிய படங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறது வந்து அது சிதம்பர ரகசியம். பாருங்க, எனக்கு கிடைச்சது எப்படின்னா, என்னை கேரளாவில் கேட்டாங்க, எவ்வளவு காசு கொடுத்து நீங்கள் national award வாங்கினீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஓகே.
கேரளாவில் நேஷனல் வாங்கின நிறைய டேரக்டர்ஸ் இருந்தாங்க.
இருக்கு.
அவங்களுடைய பேர்கள் எல்லாரும் கூப்பிட்டு இவங்க எல்லாரும் எவ்வளோ காசு கொடுத்தாங்களோ அந்த காசு தான் நானும் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன்.
ரிப்ளை கொடுத்துட்டீங்க. National awards, national film awards அப்படின்னு வரும்போது நீங்க அந்த இதுல வந்து அவார்ட் வாங்கினது மட்டும் இல்லாம ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சது மட்டும் இல்லாம ஜூரி மெம்பராகவும் நீங்க இருந்திருக்கீங்க நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ்ல. ஸோ இப்போ என்னன்னா, இப்போ எனக்கு ஒரு கியூரியாசிட்டி தான். இப்போ என்னன்னா, இப்போ நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ் ஏதோ ஒரு படத்துக்கு இல்லை ஏதோ ஒன்று வருதுன்னா இங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கவங்க இல்லை ஜென்ரல் ஒப்பீனியனா வந்து ஒரு தாட் ஒன்று வரும். இந்த இது வந்து அவங்க அப்படிதான் வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா அது யார் மூலியமாவோ தெரிஞ்சு வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது மூலியமா வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஜென்ரல் தாட்டு ஒரு டிஸ்கஷன் மாதிரி சோசியல் மீடியால அது போய்கிட்டே இருக்கும். அதுக்கு உங்களோட ஒப்பீனியன்?
சார் ரெண்டு விஷயம் இருக்குது sir. Indian Panorama national award ரெண்டு கேட்டகரி இருக்குது. இந்தியன் பனோரமா வந்து கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவல். கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்து இருக்கிற வியூவர்ஸ்லாம் வருவாங்க. அதுக்கு ஜூரியா நீங்கள் போகும்போது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் அனுப்புகிற படத்துலேருந்து அவங்க வந்து ஒரு 150 படங்கள் தேர்ந்தெடுப்பாங்க.
ஆ
30 நாளில் 150 படங்கள் பார்க்கணும்.
ஆ
ஒரு படத்தை ஒரு நாளைக்கு 5 படங்கள் பார்க்கணும். எல்லா மொழி படங்களும் இருக்கும். அது வந்து ஒரு கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளிலும் இருந்தும் படம் தேர்ந்தெடுக்கப்படணும்.
Okay okay okay.
அது கம்பல்சரி.
Compulsory. Okay.
Compulsory. அதனால் சிலர் என்ன பண்ணுவாங்க, இதுவரைக்கும் எந்த மொழியில் படம் பண்ணலையோ அந்த மொழியில் போய் ஒரு படத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. அது சொதப்பலாக இருந்தாலும் அதை தேர்ந்து தான் எடுத்து ஆகணும். ஏன்னா மொழிவாரி மாநில முக்கியத்துவம் கொடுத்து ஆகணும்.
அந்த கேட்டகரிஸ் இருக்கிறதுனால.
அந்த கேட்டகரி இருக்கிறதுனால அந்த மொழிவாரி முக்கியத்துவம் கொடுத்து ஆகணும்.
ஆ
அதே மாதிரி நேஷனல் அவார்டுக்கு அதையும் கொண்டு வந்து அனுப்புவாங்க.
ஓகே.
அங்கேயும் வந்து அது என்ன ஆகும்னா வாங்கும். அந்த மாதிரி இதில் வந்து இந்த படம் தேசிய விருது வாங்குச்சு இந்த மொழியில் அப்படிங்கிற கணக்கையெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருங்க. இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்து ஒரு ஒரு அது உலக சந்தை. அது தேசிய விருது அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமாக எல்லாரும் உட்காந்து படம் பார்ப்பாங்க.
ம். பார்ப்பாங்க. ஓகே. ஜூரி மெம்பர் சொல்றீங்க இல்ல ஜூரியா சொல்றீங்களா இல்ல எல்லாரும் சேர்ந்து பார்ப்பாங்கன்னா எப்படி? ஜூரிஸ்.
ஜூரி மெம்பர்ஸ்லாம் உட்காந்து பார்ப்பாங்க.
ஓகே.
செக்மெண்ட் பிரிச்சுருவாங்க, ABCDன்னு.
சரி.
இது ஒரு 4 ஸ்டேட்டு, அது ஒரு 4 ஸ்டேட்டு, அது ஒரு 4 ஸ்டேட்டுன்னு ஸ்டேட் வைஸ் பிரிச்சுருவாங்க.
ஓகே.
பிரிச்சுட்டு இப்போ என்னை தூக்கி வந்து மகாராஷ்டிரா அந்த ஜோனில் என்னை தூக்கி போட்டுருவாங்க.
சரி
அந்த மாதிரி போட்டு ஒரு 15 நாளில் வந்திருக்கிற எல்லா படங்களையும் பார்த்து ஒரு குறிப்பிட்ட படத்தை தேர்ந்தெடுக்கணும்
சரி சரி சரி.
அப்படிங்கிறது.
ஆ
குறிப்பிட்ட படத்தை தேர்ந்தெடுக்கணுங்கிறது. அப்படி குறிப்பிட்ட படத்தை தேர்ந்தெடுத்து அதை வந்து அதிலேருந்து ஃபில்டர் பண்ணுறாங்கல்ல படங்கள், அதை வந்து மொத்தமாக வந்து பார்ப்பாங்க.
ஆமா.
பட்டு இதில் லாபி நடக்குது, இதில் வந்து வேண்டிய படங்களுக்கு கொடுக்குறாங்க, வேண்டிய படங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறது வந்து அது சிதம்பர ரகசியம், கண்டுபிடிக்க முடியாதது,
ஓகே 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 ஓகே. புரியுது.
கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னென்னா, நான் அனுப்பிச்ச போது எனக்கு வேண்டிய படத்துக்கு கொடுக்கல.
ஓகே.
நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு கிடைச்சது எப்படின்னா, நான் வந்து 3 அவார்டும் வந்து விஞ்ஞான் பவனில் போய் 3 அவார்டையும் வாங்கிக்கிட்டு கை நிறைய அப்படி அவார்டை தூக்கிக்கிட்டு ஓரமாக வந்து மறைந்த ஜீவி நின்றுக்கிட்டு இருந்தார், சாருகாசன் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க ஜூரி மெம்பராக இருந்தாங்க.
சரி சரி.
அதை அவங்க 2 பேர்ட்டையும் போய் இப்படி கையை வச்சுட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. எங்களுக்கு நன்றி சொல்லாதீங்க, ரமாநாயுடுக்கு போய் நன்றி சொல்லுங்க அப்படின்னா.
நேராக ராமாநாயுடுகிட்ட போய் அப்படி நின்றுட்டு நன்றி அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இது வரைக்கும் so far in my career I have produced 99 films. Among the 99 films, the hero and heroine they meet in the first scene. This is the only film they meet in the last scene. So I recommended you அப்படின்னாரு. ஸோ எனக்கு ராமாநாயுடு சார் தான் ரெக்கமெண்ட் பண்ணார்.
கொடுத்தாரு.
எனக்கு ராமாநாயுடு சார் யாருன்னு தெரியாது.
தெரியாது.
நான் அங்கே தான் நன்றி சொல்லும்போது தான் சந்திக்கிறேன். இதை போய் நான் வந்து இல்லை சார் லாபி பண்ணி தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, ஒப்பீனியன் இருக்கும்.
இல்ல இல்ல, ஒரு ஜென்ரல் ஒப்பீனியன் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்க ஜூரி மெம்பரா இருந்திருக்கீங்க.
பட்டு என்னை கேரளாவில் கேட்டாங்க.
ஓகே,
கேரளா ஃபிலிம் கேரளாவில் வந்து என்னென்னா என்னை வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
சரி.
கூப்பிட்டுருக்கும்போது எவ்வளவு காசு கொடுத்து நீங்கள் national award வாங்கினீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஓ, டைரக்டாவே கேட்டாங்க.
என்னை நேரடியாகவே கேட்டாங்க, எவ்வளவு காசு கொடுத்து நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், அடூர் கோபாலகிருஷ்ணன், பரதன், இன்னும் சில டேரக்டர்ஸ் கேரளாவில் நேஷ்னல் வாங்கின நிறைய டேரக்டர்ஸ் இருந்தாங்க.
இருக்கா
அவங்களுடைய பேர்கள் எல்லாரும் கூப்பிட்டு இவங்க எல்லாரும் எவ்வளோ காசு கொடுத்தாங்களோ அந்த காசு தான் நானும் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன்.
ரிப்ளை கொடுத்துருங்க.
அமைதியாகிட்டாங்க.
Okay okay okay.
அதுக்கு பிறகு அந்த அப்போ நான் சொன்னேன், ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான், நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான்.
என்னைக்கு எவ்வளோ கொடுத்து நீங்க வாங்குனீங்க அப்படின்னு.
அதனால் நீங்கள் அதுக்கு நான் அந்த பதில் சொன்னேனே தவிர மற்றபடி நான் வந்து யாரையும் குறைச்சதுக்காக சொல்ல அப்படின்னு சொன்னேன். பட் எனக்கு நான் தான் முதல்ல சொன்னேனே, எனக்கு தெரியாது சார், எனக்கு 3 national award வரும், அது இறைவன். அதனால் இது வந்து அந்த அந்த இடத்துக்கு போகணும். எந்த இடத்துக்கு போகணும்னா லாபின்னு ஒன்று இருந்துருந்துச்சுன்னு வைங்களேன், எனக்கு 3 national award கிடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அதே நேரத்தில் ஒன்று இல்லைன்னு வைங்களேன், சில மோசமான படங்களுக்கு அவார்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது there must be something.
Okay okay, ரகசியம் மாதிரி நீங்க sir.
அது ஒரு சிதம்பர ரகசியமாக இருக்குது. அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
Okay okay sir, and thank you so much sir, and thank you so much.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்களுக்கும் நேயர்களுக்கும் நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.